உங்ககிட்ட நான் பிரம்ம கமலம் செடி காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அதோட பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெண்டு மொட்டுக்கள் விட்டுருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து நான் பூக்கிறப்போ உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு இந்த தடவை பார்க்கலாம். ஒரு செடியில் ரெண்டு மொட்டுக்கள் விட்டுருக்கு. இது பூக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. மண்டே நைட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த பூ விரிய ஆரம்பிச்சிச்சு, பிரம்ம கமலம் பூ. இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப மைல்டாக நல்லா இருந்துச்சு அதோட ஸ்மெல்லே. இந்த மாதிரி தான் அழகாக பூக்க ஆரம்பிச்சிது. நாங்கள் வந்து அதுக்கு வந்து சூடம் பற்றி எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நைட்டு ஒரு 9:15 போல் தான் இன்னும் கொஞ்சம் விரிய ஆரம்பிச்சிது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக விரிஞ்சிச்சு பூவு. 10:30 போல் ஃபுல்லாகவே விரிஞ்சிருச்சு. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதான் பிரம்ம கமலம் பூ மலர்ந்ததை நாங்கள் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு. நைட்டு இது ஒரு 12 மணி அந்த வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா அது அப்படியே வாடி சோர்ந்து தொங்கிரும். இந்த பூக்குள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரம்ம கமலம் பூ பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு இந்த பூ பார்க்குறதுக்கு. அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு பூ.